சாயப்பா உங்களுடன் பேசணுமா? அவர் பேசினாதானே என் வாழ்க்கையில வழி பிறக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த ஒரு நொடி போதும் அவர் உங்ககிட்ட பேச. உங்க வாழ்க்கையில இந்த மாசம் சிறப்பான மாசமா அமையும். ஏன்னா மாதத்துல முத நாளே ஆயுத பூஜையா வந்துடுச்சு. அடுத்தது சமாதி டேவா வருது, அடுத்தது தீபாவளியா வருது. இதெல்லாம் எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னா, வரக்கூடிய அத்தனை நாளும் அத்தனை மாதமும் அத்தனை வருடங்களும் உங்க வாழ்க்கையில உங்க துன்பத்தை போக்கி ஒரு நல்ல அற்புதமான வாழ்க்கைய வாழ்வதற்காகத்தான் இத்தனை நாட்களும் உங்களுக்கு. இதை சரியா பயன்படுத்திக்கோங்க. இதை பயன்படுத்திக்கிட்டா வாழ்க்கையில உங்களை வீழ்த்த ஒருவனாலும் முடியாது. ஒரு ஒரு நொடியும் இதை நினைக்கணும். ஒரு ஒரு நொடியும் இப்படிப்பட்ட வாழ்க்கைய நீங்க வாழணும். இந்த வாழ்வதன் மூலமா தான் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பங்கள் உங்களுக்கு நடந்தே தீரும். இதை யாராலையும் எப்பொழுதும் அசைக்க முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில நல்ல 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 பலன்களும் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இந்த ஆயுத பூஜை நல்லபடியாக முடிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா செம ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ரொம்ப அதிகமாகவே இருந்தது.
நான் எனக்கு இருக்குதுன்னு சொல்ல வரல, அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை சாயப்பாவோட நல்ல உள்ளங்களுக்கும் அந்த ஒரு செம்ம வைப்ரேஷன் இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் ஃபுல்லாகவே ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா அடுத்தது சமாதி டே வருது, அடுத்தது தீபாவளி வருது. நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு விசேஷங்களும் நம்ம மனசை வலிமைப்படுத்துவதற்கும் நம்ம மனசுல சந்தோஷத்தை ஏற்படுத்துவதற்கும் நம்ம மனசுல நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்குத்தான் இந்த பண்டிகைகள். நாம் ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டோ இல்லை காரத்தை சாப்பிட்டுட்டோ டிவியில் வந்து உட்காந்து இருபத்தி நாலு மணி நேரம் ப்ரோக்ராமை பார்க்குறதுக்கோ இல்லை, பட் அதை தாண்டின ஒரு மனசக்தி பெறுவதற்காகத்தான் இந்த மாதிரி தொடர்ந்த ஃபெஸ்டிவல்ஸ் தான் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்த முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாட்களுக்கும் ஒரு ஒரு ஃபெஸ்டிவலும் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்படி கண்ணாடி நம்ம பிம்பத்தை எதிர்த்து திருப்பி காட்டுதோ அதே போல் நம்ம எந்த நம்பிக்கையில் எந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸை நாம் அணுகிறோமோ அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் அடுத்த முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாட்களுக்கும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். கடவுள் எந்த வழியில பேசுவார் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க. ஆனால் அவர் பேசணும் அப்படின்னா இந்த நொடி கூட போதும் அவர் பேசுவதற்கு. அவர் பேச அவர் பேசணும்னு ஏன் எதிர்பார்க்குறோம்? நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தணும், நாம் எந்த வழியில் போகணும், இதையெல்லாம் அவர் மூலமாக தெரிஞ்சுக்கணும்னு இங்கே எத்தனையோ சாய்ராமுக்கு ஒரு பெரிய விருப்பம் இருக்கு. என்றைக்குமே ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுங்க, உங்ககிட்ட அவர் தொடர்ந்து பேசணும், உங்களை தொடர்ந்து டைரக்ட் பண்ணணும், அதாவது எந்த வழியில போகணும் எந்த வழியில போகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணணும். அப்படின்னா ஒரே விஷயந்தான், மனசுல நம்பிக்கை வச்சு அவருக்காக காத்திருங்க. முதல் பாயிண்ட், மனசுல நம்பிக்கை வைக்கணும், அவருக்காக காத்துக்கிட்டு இருக்கணும். இல்லை நான் ரொம்ப நம்பிக்கையோட தான் இருக்கேன், எனக்கு ஏன் கிடைக்கல, அவருடைய வார்த்தைகள் ஏன் என்னுடைய மனசுல போய் நிக்கல? இங்க சில பேர் சொல்றாங்க, எனக்கு வாழ்க்கையில நிறைய மிராக்கள் நடந்துச்சுன்னு, எனக்கு மட்டும் ஏன் நடக்கல, நான் என்ன பாவம் செஞ்சேன் அப்படின்னு. ஒன்னு சொல்லவா, அவங்க செஞ்ச, அதாவது யாருக்கு கடவுள் மிராக்கள் செஞ்சிருக்காங்களோ அவங்க செஞ்ச பாவத்தை விட நீங்க செஞ்ச பாவம் ரொம்ப குறைவு.
அவங்க நூறு பாவம் செஞ்சு கடவுள் மிராக்கள் நடத்துறாரு. ஆனா நீங்களும் பத்தே பத்து பாவம் தான் செஞ்சுங்க, ஆனா மிராக்கள் நடத்தல. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? சொல்லக்கூடிய விஷயத்த தீவிரமா யோசிச்சு பாருங்க. உங்க மனசுல ஆழமான நம்பிக்கை இல்லை அப்படின்றதாலதான் பத்து சதவீதம் மட்டுமே வச்சிருக்கக்கூடிய பாவத்தை வச்சிருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த நல்ல விஷயமும் நடக்கல. என்ன ஆனாலும் ஏதானாலும் நீங்க எவ்வளவு பாவங்க செஞ்சாலும் ஆனா அந்த பாவத்தை நிறுத்திட்டு கடவுள் மீது நம்பிக்கையை வைத்து உங்க வாழ்க்கைய வாழும்போது உங்க வாழ்க்கையிலையும் அற்புதத்தை அவர் செய்வார். இல்ல பயந்து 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 நீங்க இருக்கீங்க, பயந்து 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 பிரார்த்தனை பண்றீங்க, பயந்தே வாழறீங்க, பயந்தே பேசுறீங்க, பயந்தே பா கேக் பயந்தே எல்லா விஷயமும் நீங்க செய்யும்போது உங்க வாழ்க்கையில எப்படிங்க நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்? அதாவது நீ முன்னேறி போ, தடை வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லும்போது நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் ஒரு மனுஷன் அடுத்த அடியை எடுத்து வைப்பான். இல்லை நான் இதை தாண்டி போகும்போது எனக்கு பிரச்சனை இருக்குதுன்னு பயந்து நம்பிக்கை இல்லாத தனத்தை அது கொடுக்கும். வாழ்க்கையில தொட்டதுக்கெல்லாம் பயம் இங்க நிறைய பேருக்கு இருக்குது. நாம அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணும்போது அதிமேதாவிகளாக மாறுவோம். ஆனா நமக்குன்னு ஒன்று வரும்போது நாம என்ன கரெக்ஷன் பண்ணணும்னு தெரியாது. அடுத்தவனுக்கு சொல்லக்கூடிய விஷயத்த நமக்கு ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் நமக்கு இல்லை. அப்போ அடுத்தவனுக்கு நீ அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னா நீ முதல்ல தெளிவா இருக்கியா, நீ முதல்ல தைரியசாலியா இருக்கியா, நீ முதல்ல நம்பிக்கைக்குரியவனா இருக்கியா, இதையெல்லாம் யோசிச்சு பார்த்து தான் வாயையே திறக்கணும். இல்லைன்னா இதெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டு வாழ்க்கைய வாழ நீங்க முயற்சி பண்ணணும். சில பேர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்பிக்கை மற்றவங்களுக்கு சாரி மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, தொடர்ந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. நான் ஒரு விஷயத்த சொல்றேன், இது கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் மக்களுக்கு பொருந்தும், இருபது சதவீதத்துக்கு பொருந்தாம கூட இருக்கலாம். ஆனா எண்பது சதவீத மக்களுக்கு இது பொருந்தும். என்ன தெரியுமா? நாம பிறருக்கு தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்னா நாம பலகீனமானவங்கன்னு அர்த்தம். இது எப்படி தெரியுமா தெரிஞ்சுக்கலாம்? என்னுடைய விருப்பத்தை நான் இப்படி வாழணுன்ற விருப்பத்தை என்னால் வாழ முடியாத தன்மையில் இருக்கும்போது நான் வெளிப்படுத்தக்கூடிய சொற்கள், வார்த்தைகள் தான் அவைகள். அதே போல அதிகமாக பேசுறவனும் உருப்பட மாட்டான்.
ஏன்னா அவன் செயல்களில் கவனத்தை வைக்காம பேசிக்கிட்டே இருப்பான் இருபத்தி நான்கு மணி நேரமும். அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், இதை ஏன் இப்படி செய்யலாம், ஏன் இதை ஏன் செய்யலை அப்படின்னு அவனை வந்து அவனை பற்றி குறை சொல்ல மாட்டான், பிறரை பற்றி குறை சொல்லி காலத்தை ஓட்டுவான். அப்போ பேச்சை குறைக்கிறவன் செயலில் ஈடுபட்டு இருக்கான்னு இருக்கும். எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு மாதிரியாகவே குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவனுடைய வாழ்க்கையில பலவிதமான கஷ்ட நஷ்டத்துக்கு அவன் ஆளாகிக்கிட்டே இருக்கிறான்னு அர்த்தம். அதுல இருந்து அவன் மீண்டு வருவதற்கு அவன் பல விஷயத்தை செய்யறான், முடியல. அதனால என்ன பண்றான், அவனுடைய மைண்டை ரிலாக்ஸேஷனுக்காக பிறர் மீது குறைய சொல்லிக்கிட்டு தன் மீது எந்த குறையும் இல்லைன்னு ப்ரூஃப் பண்றதுக்காக அவன் பல வழிகளை அவனையும் ஏமாத்துறான், பிறரையும் ஏமாத்திக்கிட்டே இருக்கான். ஸோ ஆன்மீகம் அப்படின்றது என்ன அப்படின்னா, உங்களை நீங்க கட்டுப்படுத்துறது, உங்களை நீங்க வேறு மார்க்கத்தில் போவது. எவ்வளவுதான் எதிர்ப்புகள் இருந்தாலும் அந்த எதிர்ப்புகளை பார்த்து பயப்படாம உங்க வாழ்க்கைக்கு எது தேவையோ அந்த கலவரத்திலையும் அந்த கலக்கத்திலையும் நீங்க செயல் நிதானமா செயல்படுவது தான் உண்மையான ஆன்மீகம். இன்னொன்று, என்னுடைய பலம் எவ்வளவோ அதற்கு தகுந்த மாதிரி பலசாலி கூட நான் மாற போட்டி போடணும். என்னுடைய பலத்தை ஜாஸ்தியாக இருக்கிறவங்களை நான் ஓவரா அவங்கள அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி விஷயத்தாலையும் நம்ம நிறைய நிறைய தோத்துக்கிட்டே இருப்போம். நான் வந்து இவர்கிட்ட தோத்துட்டேன் அப்படின்னா அங்கே என்ன தெரியுதுன்னா அவர் ஜெயிச்சிட்டாருன்னு அர்த்தம். அப்போ அவர் எதை வச்சு ஜெயிப்பாரு, அது முக்கியமா இல்லையா? நான் உங்களை வீழ்த்துறேன் அப்படின்னா நான் உங்களோட பலசாலியா இருந்தால் தான் நான் வீழ்த்த முடியும். இல்லை நீங்க என்னை வீழ்த்தினா உங்களை விட என்னை விட நீங்க பலசாலியா இருந்தால் தான் நீங்க என்னை வீழ்த்த முடியும். அப்போ ஏதோ ஒரு காரணம் என்னன்னா, பலசாலி எங்க பலம் எங்க அதிகமா இருக்குதோ அவன் வீழ்த்துவான். அப்ப நாம தோத்துக்கிட்டே இருக்கோம்னா நமக்கு போதிய பலம் பத்தல. உடல் பலத்தை சொல்லல, மனபலம். ஏன்னா இங்க யாரும் சண்டை போடுறது இல்லை, சண்டை போடுறது இல்லை. நம்ம என்ன போறா இன்னொரு நாட்டுக்கு, நம்ம என்ன இராணுவத்திலையா இருக்கோம்? நாம வந்து சாதாரண குடிமக்கள்.
அப்போ நாம் சண்டை போடல, சண்டை போடுற மாதிரி இல்லை. நாம் வாழ்க்கையில் நம்மளுடைய ஒவ்வொரு எதிர்வினைகளையும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோமோ அதை பொறுத்து இங்கே வெற்றியும் தோல்வியும் நடக்குது. உங்கள் குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், அதை நீங்கள் சாதாரணமாக எதிர்கொள்ளலாம். ஆனால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற வேற ஒருத்தவங்க ஒரு சாதாரண பிரச்சனையை கூட எதிர்கொள்ள முடியாது. அப்போ உங்களால் முடியுது, அவங்களால ஏன் முடியல அப்படின்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய அனுபவம், உங்களுடைய மனபலம், உங்களுடைய நம்பிக்கை, இது எல்லாமே இங்கே இரநூறு மடங்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ ஒரு பிரச்சனை கூட ஹேண்டில் பண்ண முடியலன்னா அவங்க எந்த பிரச்சனையையும் சந்திக்கலை, அதனால் எந்த அனுபவமும் ஏற்படலை, அதனால் வாழ்க்கையோட பாதையை வந்து அவங்களுக்கு புரியலை. நம்ம என்ன நினைக்கிறோம், எல்லாரும் என்ன மாதிரி இருந்துட்டா என் குடும்பம் நல்லா இருக்குமே நினைக்கிறோம். அந்த வாய்ப்பே அது கடவுள் கொடுக்கல. ஏன்னா உன் கர்ம வினைகளை எப்படி கழிக்க முடியும்னு கடவுள் பார்க்குறாரு. உன்னோட கடன் நீ வாங்கியிருக்க, அந்த கடனை முடிச்சாதான் நீ சுதந்திரமானவ. அந்த கடனை வச்சுக்கிட்டு நீ வாழவே முடியாது. இப்போ கடன் வாங்காத வரைக்கும் எதிர் வீட்டுக்காரர் வந்து பார்த்தா நம்ம பார்க்கலாம், பார்க்காமலும் போகலாம், சிரிக்கலாம், சிரிக்காமலும் போகலாம். அந்த வீட்டுக்காரில் வந்து ஏதாவது வந்து நம்ம வீட்டுக்கிட்ட குப்பையோ இல்லை தண்ணியோ எடுத்து ஊற்றுனாருனா கூட சண்டை போடலாம், ஏண்டா அறிவில்லையாடா அவனுக்கு அப்படின்னு. ஆனால் ஒத்த ஆயிரம் ரூபாய் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா, ஒரு ஆயிரம் ரூபாய் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அவர் என்ன பண்ணாலும் சிரிச்சுக்கிட்டே போகணும். ஏன்னா நீங்கள் அவருக்கு அடிமை. ஏதாவது நீங்கள் ரைஸ் பண்ணீங்கன்னா கொடுத்த காசை திருப்பி கேட்பார். அப்போ ஒன்று, கொடுத்த காசை திருப்பி கொடுத்துட்டு நீங்கள் ஃபைட் பண்ணலாம், இல்லைன்னா காசு வாங்கலைன்னா ஃபைட் பண்ணலாம். இந்த ரெண்டு விஷயம் நடக்கலாம். ஆனால் காசை திருப்பி கொடுக்காத வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், அவர் என்ன பண்ணாலும் அதை சிரிச்சுக்கிட்டே போகணும். அவர் எங்கேயாவது ஒரு கூட்டத்தில் இருந்தாலும் அவரை போய் நலம் விசாரிச்சுக்கிட்டு போகணும். அவர் ஏதாவது லைட்டாக இருமுனா கூட என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி கேர் எடுத்துக்கணும். ஏன்னா நாம் அவர்கிட்ட கடன் வாங்கியிருக்கோம். அப்போ கடன் வாங்குறது அடிமைன்ற மாதிரி கர்மாவும் நம்ம கூட இருக்கும்போது நம்ம சொந்த பந்தங்களும் சிலர் அன்பானவர்களா, சிலர் அதிகாரமிக்கவர்களா இருப்பாங்க. அப்போ அன்பானவர்களா இருக்கும்போது நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அதிகாரமிக்கவர்களாக இருக்கும்போது நமக்கு பிரச்சனை. நம்மளை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பாங்க, நம்மளுடைய சுதந்திரத்தை அடக்கணும் ஒடுக்கணும்னு நினைப்பாங்க.
நிறைய மோசமான வார்த்தைகளை பேசி காயப்படுத்தவும் செய்வாங்க. அப்ப இது எல்லாமே ஒரு வழியில போய்கிட்டே தானே இருக்கும். இது எல்லாமே ஒரு வழியில நடந்துக்கிட்டு தானே இருக்கும். ஸோ அதுக்கு தான் நான் சொல்றேன், அந்த ஆன்மீக பயணம் அப்படின்னும் போது வாழ்க்கையில எந்த தோல்விகள் வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. உன்னால முடியும் அப்படின்ற இதை நம்புற வரைக்கும் நீ கடவுளோட பேச்சை என்னைக்குமே கேட்க முடியாது. உன்னால என்னைக்கு முடியுதுன்னு நினைக்கிறியோ அன்னைக்கு உன் வாழ்க்கையில சகல நன்மைகளும் உங்களை தேடி வரும். அது வரைக்கும் சகல தீமைகளும் உங்களை தேடி வரும். ஏதாவது ஒன்று உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும். அது என்னன்னா சந்தோஷமா இல்லை துக்கமா, இந்த ரெண்டை பேஸ் பண்ணி தான் வாழ்க்கை. ஆனால் எல்லா மனுஷனுக்கும் துன்பமும் இருக்கு, கண்ணீரும் இருக்குது, அவமானமும் இருக்குது. இதை எல்லாத்தையும் நீ எப்படி எதிர்த்து நின்று போராடி வெற்றி கொள்கிறாய், இதுதான் இந்த உலகம் பார்க்குது. இப்போ எங்கள் அப்பா வந்து ஒரு பத்து கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்காரு அப்படின்னா என்ன யாரும் மதிக்க மாட்டாங்க. ஏன்னா அப்பாவோட சொத்துல நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், ரைட்? அப்பாவோட சொத்து நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் என்ன வந்து பெருசாக சாதிச்சிட்டேன். ஆனால் எங்கள் அப்பா ஏழையாக இருந்து நான் பத்து கோடி சம்பாதிச்சேன்னா அது எனக்கு பெருமை. அப்போது அந்த பத்து கோடியை நான் சம்பாதிக்கிறேன்னா நான் எவ்வளவு உழைச்சிருப்பேன், எவ்வளவு தியாகம் பண்ணியிருப்பேன், எவ்வளவு அவமானம், எவ்வளவு தடை, எத்தனை பேர் குழி வெட்டியிருப்பாங்க, எத்தனை பேர் தந்திரமாக என்னை கொண்டு போய் இது பண்ணியிருப்பாங்க. ஆனால் எல்லாமே நடந்திருக்கும். ஆனால் எல்லாத்தையும் எதிர்த்து நின்று போராடி இங்கே வெற்றி பெறணும் அப்படின்ற தாட்டை தாண்டி நல்லபடியாக வாழணுன்ற தாட்டு, கடவுளுடைய சிந்தனைகள், கடவுளோட வழிகளை என் மனது பயணப்படணும். அமைதியாக இருக்க வேண்டிய இடத்துல அமைதியாக இரு, ஆக்ரோஷமாக ஒர்க் பண்ணுற இடத்துல ஆக்ரோஷமாக ஒர்க் பண்ணு, சிந்தனைகளை நல்லதே உருவாக்கு, அது உனக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய வழியாக இருக்கும். இது எல்லாமே நம்ம தெளிவாக புரிய புரிய புரியுதா பல நன்மைகள் இதில் தெரியும். பல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரியாக தான் போயிட்டுருக்குது. பல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் பார்க்க நேரமே இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே இருந்து அங்கே ஜம்ப் பண்ணுறோம், அங்கே இருந்து இங்கே ஜம்ப் பண்ணுறோம், யாருமே நடக்கலை.
யாருமே கீழே பார்த்து நடக்கலை, எல்லாரும் மேலே பார்த்து நடக்கிறோம். கீழே என்ன இருக்குது, ஏது இருக்குது அப்படின்னு தெரியல. கீழே அப்படின்றது எதை நான் சொல்கிறேன்னா, உங்கள் வாழ்க்கையில் மேடு பள்ளத்தை எப்படி கடந்தீங்க, அதனுடைய அனுபவம் எப்படிப்பட்டது அப்படின்னு அதை தீவிரமாக யோசிக்கும் போது நாம் தீவிரமாக மறுபடியும் அதை செயல்படுத்துவோம். அப்போ செயல்படுத்தும் போது வாழ்க்கையில் பிரச்சனைகள் அப்படின்றது ரெண்டாவது இடத்துக்கு போயிடும். இல்லைன்னா பிரச்சனைகளே முன்னாடி நின்று ஆரவாரமாக ஆட்டி படைக்கும். அப்போ இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் எதுக்குங்க? ஒரு ஆயுத பூஜைக்கு சக்கரை பொங்கல் பண்ணால் போதுமா? சுண்டல் பண்ணால் போதுமா? அது கடவுளுக்கு ஏற்றுக்குதா? கடவுள் எதுக்கு ஒவ்வொரு ஃபங்க்ஷனை கொடுக்கறாரு அப்படின்னா, ஒன்று உங்கள் சொந்த பந்தத்தோட நீங்கள் கூடி இருக்கிற சந்தோஷத்தை அனுபவிக்கணும். அப்போ சந்தோஷம் நம்பிக்கையை ஏற்படுத்தும், நம்பிக்கையை வாழ்க்கையை வளப்படுத்தும். நம்ம என்ன பண்ணுறோம்? கடவுளுக்கு இதை செய்யணும் அதை செய்யணும். அதாவது ஒன்று சொல்கிறேன், எல்லாமே படைத்தவர் அவர் தான். அவர்கிட்ட போய் நீங்கள் என்ன பண்ணாலுமே அது அவருக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆகாது. ஆனால் அவருக்கு என்ன செய்யணும்னு ஒன்று இருக்குல்ல, அது ஒன்றே ஒன்று தான். எல்லார் இடத்துலையும் இரக்கமாக இருக்கிறீங்க இல்லையா, உங்கள் இடத்துலையும் இரக்கமாக இருங்கள். உங்கள் இடத்துல இரக்கமாக இருக்கீங்களா? உங்கள் இடத்துல கருணையோடு இருக்கீங்களா? ஏன் உங்களை தாழ்த்தி அந்த கஷ்டத்தை சுமக்கணும்? முதல்ல நீங்க யாரு? உங்களுக்கு நீங்க சொந்தமா? இந்த கேள்விகள் எல்லாம் கேட்கும்போது என் வாழ்க்கையில நான் சந்தோஷமே இல்லை அப்படின்ற ஒரு நிலை உங்களுக்கு ஃபைனலாக வரும். அப்ப நீங்க சந்தோஷமா இல்லாதப்போ அடுத்தவங்களுக்கு சந்தோஷத்தை உங்களால கொடுக்க முடியுமா என்ன? அப்ப நீங்களே உங்க மேல இரக்கமா இல்லாதப்போ, இரக்கம்ன்றது வேற பரிதாபன்றது கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. உங்க மீது இரக்கம் இல்லாதப்போ பிறருக்கு இரக்கம் காட்ட முடியாது. உங்களை நீங்க வெறுக்கிறது இரக்கம் ஆகாது, உங்களை நேசிக்கிறது தான் இரக்கம். இப்படிப்பட்ட வாழ்க்கையை கடவுள் எனக்கு எப்படி கொடுத்துருக்காருன்னு கேளுங்க. உங்க உடம்புல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை பத்தி பேசாம, அந்த பிரச்சனைகளை பத்தி நினைக்காம, ஏதாவது ஒரு நல்லது கொடுத்துருப்பாரே, அந்த நல்லதுக்காக கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க, அதன் மீது அன்பு வைங்க. ஒரு புள்ளி வச்சாதான் ஒரு எழுத்தே எழுத முடியும். எல்லாமே ஒரு புள்ளியிலேருந்து தான் ஆரம்பமாகுது. ஒரு தயாரிக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கட்டும், எதுவுமே சட்டுன்னு உருவாகாது.
ஏதாவது ஒன்று. ஒரு கோலம் போடும்போது கூட ஒரு புள்ளி தான். அது வந்து ஏன் அதிகமாக சொல்கிறேன்னா, அது நிறைய பெண்கள் இங்கே இருக்கீங்க. நீங்கள் கோலம் போடும்போது எப்படி போடுவீங்க? புள்ளி வச்ச கோலம் போட்டாலும் புள்ளி வைக்காத கோலம் போட்டாலும் நீங்கள் எடுத்து ஒரு இடத்துல ஒரு மையத்தை வச்சு தான் நீங்கள் மேலே கோடு கிழிக்கிறீங்க, இல்லை கீழே கோடு கிழிக்கிறீங்க. அப்போது அந்த அந்த வச்ச உடனே எடுத்தீங்கன்னா அது புள்ளியாக தானே இருக்குது. அப்போது ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் கடவுள் தான் புள்ளியாக இருக்காரு. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்தில் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மனிதனே புள்ளியாக இருக்கிறான். இதுதான் பெரிய வேதனையே. ஒரு மனுஷன்தான் புள்ளியாக இருக்கான். அப்போ அவனை நம்பி நாம வாழும்போது அவனுடைய எண்ணங்கள், அவனுடைய கேரக்டர்ஸ் தான் நமக்கு வரும். அதானே உண்மை. இப்போ நீங்க என் கூட ஒரு பத்து வருஷம் ஒரு தொழில் ரீதியா நீங்க எனக்கு ஃப்ரெண்டா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, என்னுடைய கேரக்டர்ஸ் உங்ககிட்ட வரும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இது போல தான் எல்லா விஷயமும் நடக்குது இங்கே. அப்போது தொழில் ரீதியாக என் கூட நீங்கள் ஃப்ரெண்டாக இருந்தீங்கன்னா அந்த தொழிலோடு நிறுத்திக்கும் போது பிரச்சனை இல்லை. பட் என்னை டீப்பாக நீங்கள் திங்க் பண்ணும்போது நான் வந்து நீங்கள் என்ன நானாக மாறிடுறேன் உங்ககிட்ட. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இங்கே அப்படி தான் இங்கே எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்குது. கணவன் மனைவி, கணவன் வந்து ரொம்ப கஞ்சத்தனமாக இருப்பாங்க, மனைவி வந்து ரொம்ப வள்ளலாக இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகுதுன்னா அந்த மனைவியும் ரொம்ப கஞ்சத்தன கஞ்சத்தனத்தின் பிரபுவாக மாறிடுவாங்க, கஞ்சத்தனத்தின் தலைவராக மாறிடுவாங்க. கணவரை விட இவங்க ஒரு படி மேலே போயிடுவாங்க. அப்போது ஏன் வள்ளலாக மாற முடியாது அப்படின்னா, இந்த உலகம் பாசிட்டிவ்ல இயங்குதா நெகட்டிவ்ல இயங்குதா? அப்போ எங்க நெகட்டிவ் ஒரு மனுஷங்கிட்ட இருக்கோ அது அவங்களா மாறிடும். நிறைய பேர் கேட்குறாங்க என்கிட்ட, இல்லைங்க நான் அன்பா தானே இருக்கேன், ஆனால் வந்து ஏன் வந்து என்னுடைய கணவர் என்னுடைய வழியில் வராமல் இருக்காரு, ஆனால் அவருடைய வழியில் நான் போயிட்டேனோன்னு எனக்கு பயமாக இருக்குது, நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கேன், அவர் எப்போ பார்த்தாலும் அவநம்பிக்கையாக தான் இருப்பாருன்னா, திரும்பவும் சொல்கிறேன், எதிர்மறை எண்ணங்கள் பலம் வாய்ந்தவை, பலம் வாய்ந்தவை. ஏன் அப்படின்னா ஆதியில இருந்து இப்போ வரைக்கும் ஒரு மனுஷன் எதிர்மறை எண்ணங்களோட தான் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கான். அதாவது ஒரு வீட்டில் நூறு சதவீதம் பொருளை நிரப்பலான்னா எண்பது சதவீத பொருள் கெட்டு போன பொருளாக இருக்குது, மீதி இருபது சதவீத பொருள் தான் நல்ல பொருளாக இருக்குது. அப்போ எதிர்மறை எண்ணங்கள் மெஜாரிட்டி வாய்ந்தவை. அதனால தான் நல்ல கேரக்டர்ஸை மறந்து மோசமான கேரக்டர்ஸ் உள்ளே வந்துடும்.
அப்போது இந்த இடத்துல நம்ம எச்சரிக்கையாக இருந்து கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்துட்டோம் அப்படின்னா எல்லா பிரச்சனைகளும் இங்கே தீர்த்துடலாம். நம்மளை நாம் சுய கட்டுப்பாடோடு வச்சுக்கிறது, நம்ம எண்ணங்களுக்கு ஒரு ஃபில்டர் போட்டு வடிகட்டி அதை உள்ளே அனுப்புறது, நம்ம செயல்களில் வேகத்தை அதிகப்படுத்துறது, இதையெல்லாம் செய்யும்போது நம்பிக்கைக்கு உரிய வழியும் நம்பிக்கைக்கு உரிய வார்த்தைகளும் நமக்கு சொந்தமாயிடும். இப்படி தான் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம போகணும். இதை எந்த அளவுக்கு தீவிரமாக நீங்கள் மனசில் இதை கொண்டு வந்து சேர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் உங்களை விட்டு ஓடி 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 போயிடும். இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நடக்குங்க. நடக்காதது அப்படின்றது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. நீங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் முடிவு பண்ணுறதால தான் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வாழாமலே போயிடுறீங்க. ஸோ இப்பையும் கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார், உங்கள் கூட இருக்கிறார், உங்கள் உங்களுக்கு தேவையான அத்தனையும் செய்து கொடுக்கிறார், உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறார். ஆனால் மனதில் நம்பிக்கை இருந்தால் நடக்கும், மனதில் உற்சாகம் இருந்தால் நடக்கும், மனதில் எல்லாத்தையும் தாண்டி அமைதி அப்படின்ற ஒரு போர்ஷன் இருந்துச்சுன்னா எல்லாமே சிறப்பாக நடக்கும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.